ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் வியூவர்ஸுக்கும் பையர்ஸுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Dindigul K S real estate share பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்டுன்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடைய இடையில வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம வத்தலக்குண்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து அதாவது மானுவம், ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் வந்து பட்டா லேண்டு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு சர்வீஸ் கூட உள்ளே பல் பைப் லைன் வச்சுருக்காங்க. நல்ல விவசாய பூமி. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா தோப்பு வச்சுருக்காங்க பாருங்கள். தோப்பே நல்லா சிறப்பாக இருக்குது. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு ஏக்கரில் ஒரு கம்மா ஒன்று இருக்குது. அந்த கம்மாவோட சருத்து நிலத்தடி நீர் நல்லா செழிப்பாக இருக்குது. அந்த கம்மாய்க்கு வர்ற தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம கொடைக்கானல் அருவியிலேருந்து மஞ்சளார் அணைக்கு வந்து அப்படியே அதிலேருந்து இங்கிட்டு சப்ளை ஆகும். வத்தலக்குண்டு, இங்கிட்டு நிலக்கோட்டை, இந்த ஏரியா பூராமே சப்ளை ஆகும். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்துக்கு பாதை போக்குவரத்துன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் லேண்ட் ஆரம்பிச்சிடும். இரநூறு மீட்ரு பார்த்தீங்கன்னா ஒரு ஓடையில் போகிற பாதை தான். அந்த ஓடையில் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இருக்க விவசாயிகள் பூராமே அதில் போகிறாங்க. காரு ப காரு லாரி எல்லாமே போகும். அந்த இடம் நல்ல சிறப்பான பாதை தான். இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு அப்படியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம். அதில் ஒரு போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. போர்லாம் இப்போ ஓட்டுறது இல்லை, இவங்க விவசாயமே இப்போதைக்கு பண்ணுறதில்ல. மண் வந்து பார்த்திங்கன்னா சுத்த செவ்வல் மண்ணுங்க. பார்த்தா நம்மளுக்கே அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். அவ்வளோ ஒரு செவ்வல் மண்.
இது வந்து நல்ல விவசாய பூமிங்க. தொடர்ந்து நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, செவ்வல் மண் இருந்தால் எனக்கு சொல்லுன்னு சொல்கிறீங்க. அப்படி ஒரு செவ்வல் மண் தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நேரடியாக சிட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுறோம். இடத்த பாருங்கள். கூடிய சீக்கிரத்தில், அதாவது ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ நான் சேனலில் போட்டுக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் முடிஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி ரெண்டு ஏக்கர் மூணு மூணு ஏக்கருக்குள்ளே கேட்குறவங்க பூராமே வந்து இந்த இடத்த பார்த்து உடனே உரிய காலத்தில் வந்து பேசிக்குங்க. டாக்குமெண்ட்டு பற்றி எந்த ஒரு குளறுபடியும் கிடையாது. டாக்குமெண்ட் நல்லா சிறப்பாக தான் இருக்குது. அந்த போர் சொன்னேன்ல போரு, இது ஒரு கிணறு. இது வந்து மொட்டு கிணறு. அதாவது இது பழைய கேணியாக இருந்தது. அதில் வந்து அவங்க யூஸ் பண்ணலை. புதுசாக ஒரு கேணி வெட்டி அந்த கிணறுல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. அந்த கிணறையும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல சிறப்பான இடம். அந்த சர்வீஸோடு இருக்கிற இடம் தான் இந்த இதுதான் கிணறு. தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது அடி தண்ணி கிடக்கும். நல்ல சிறப்பான ஏரியா. அவங்க விவசாயம் பண்ணாதனால தண்ணி சோர்ஸோடு இருக்குது. யாரும் வந்து இது தண்ணி இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான செழும்பான ஏரியாவாக இருக்குது. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் நிறையா வீடியோ வந்து லோ பட்ஜெட்டில் வந்து போட்டுட்ருக்கேன். அதனால் நீங்கள் இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பாதையை காட்டுறேன் பாருங்கள். அந்த இடத்துக்கு போகிற பாதை வந்து அந்த ஓடை தான். இந்த ஓடை தான் பாதை. யாரும் பார்த்துட்டு இது ஓடப்பாதைன்னு நினைக்க வேண்டாம். இந்த ஓடப்பாதையே நமக்கு வந்து பர்மனெண்ட்டான பாதையாக இருக்கும். ஒருத்தர் காட்டுக்குள்ளே போய் போகிறது வந்து அது சிக்கல் தான். புறம்போக்கு பாதையில் வந்து யாருமே தடுக்க முடியாது. நீங்கள் போகாதீங்க வராதீங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு சிறப்பு, அப்படி ஒரு இடம் தான் இந்த இடம். பாதை வந்து இங்கிட்டு ஒரு லேண்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ஐம்பது அடிக்கு பாதை வாங்கியிருக்காங்க. ஒரு பதினஞ்சு அடி அகலத்தில். அந்த பாதையிலேருந்து அப்படியே ஓடக்குள்ளே வந்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.